அரசியல்ல எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஜாதக கட்டத்துல இருக்குதுங்க.
என்ன இருக்குது சார் அவருடைய ஜாதக கட்டத்துல?
இப்ப விஜயினுடைய ஜாதகம் பாத்தீங்கன்னா இப்ப நம்மகிட்ட இருக்குது.
அந்த அளவுக்கு விஜயோட ஜாதகத்துல நாடாளக்கூடிய தன்மை அதீதமா இருக்கு.
பொதுவா வந்து நம்ம நாட்டை ஆண்டவர்களுடைய ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையும் விஜய்க்கு இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. இது என்ன, இவருடைய கன்னி லக்கணத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசை. அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் எல்லாத்தையும் கொடுப்பார், மக்கள் ஆதரவையும் கொடுப்பார். ஆனா என்ன இதுல ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, இவர் எதிர்பார்க்காத துரோகங்களை சந்திப்பார், எதிர்பார்க்காத சில இன்னல்களை சந்திப்பார். தகப்பனாருடைய நிழலில் இவர் இருக்க மாட்டார். இது எல்லாமே இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய விளைவு. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போறதா இருந்தா அவருடைய பர்சனல் வாழ்க்கையில
முன்னாள் தலைவர்கள் அமைச்சர்கள் கூட அவர் கட்சியில சேர்ந்தாலும் ஒரு கட்சி அதிகாரப்பூர்வமா கூட்டணி வைக்க மாட்டாங்களே.
கூட்டணி வைக்கிறதுக்கு ஏன் தயங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூனை குட்டி போய் சிங்கத்திட்ட போய் முறைக்கிறது, சிங்கம் பயந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போனவொடனே நம்மளை பார்த்து பயந்துட்டான்னு நினைக்கிறது. சிங்கம் எப்போ எந்திரிக்கும்னு தெரியாது, அந்த நிலைமையில இருக்கு.
அப்போ டிஎம்கே தான் சிங்கம், விஜய் அவர்கள் பூனை அப்படின்னு சொல்ல வரீங்க.
எப்படி கண்ணன் தேரோட்டியா வந்து கர்ணனை வீழ்த்த முடிஞ்சிச்சோ அந்த கதை தான் இன்னைக்கு தேரோட்டியா இருக்கக்கூடிய அவரே ஆக்சுவலா ஆரம்ப காலங்கள்ல
பிரைம் லொகேஷன்ல பிளாட்ஸ் வாங்கி ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ராகாவின் எம்எஸ்கே மெகா சிட்டி தான். தக்கோலம் அருகிலப்பாடியில் இருக்கும் இந்த பிளாட்ஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்டே வெறும் 4.5 லட்சத்துல இருந்து தொடங்கலாம். சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ் பெற்ற இந்த பிளாட்ஸ்க்கு மிக அருகாமையிலேயே Thakkolam railway station, express highway, national ஹைவேன்னு எல்லா வசதியுமே இருக்கு. அவ்வளோ ஏன், கூடிய விரைவில் பரந்தூர் ஏர்போர்ட்டே வரப்போகுதா. அப்புறம் என்ன யோசனை? இன்னைக்கே முன்பதிவு செய்ய திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருஸ்தல ஜோதிட நிலைய ஜோதிடர் NR Vihi Narayanan அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். Thiranpesi நேயர்களுக்கு விஹி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள்.
2026 தேர்தலை நோக்கி அரசியல் களங்கள் பரபரப்பா ஓடிட்டு இருக்கு. இதுல வந்து இந்த கட்சி தான் ஜெயிப்பாங்க, இந்த கட்சி இவங்களோட தான் கூட்டணி வைப்பாங்க, புதுசா வந்த தலைவருக்கு இவ்வளவு வாக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அரசியல் ஆய்வாளர்கள் அவங்கவுங்க ஒரு கணிப்புகளை வெளியிடுறாங்க, தேர்தல் கணிப்புகளை வெளியிடுறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு வந்து ஆன்மீகத்துல அதீத நம்பிக்கை இருக்கிறதுனால ஆன்மீகம் என்ன சொல்லுது இன்றைய அரசியல் களம் குறித்து அப்படின்னு உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கோம் சார்.
சரிங்க. அதாவது மேடம், அரசியல் களம் இன்னைக்கு நம்ம தமிழக அரசியலை வந்து உலகமே உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. அதுலயும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு புதியதாக ஒரு கட்சி வந்து ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜயினுடைய கட்சி. இந்த கட்சி வந்த பிறகு பழைய காலத்து கட்சிகள் எல்லாமே ரொம்ப சுறுசுறுப்பா உழைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எந்த காரணத்தை கொண்டும் தோற்றுவிடக்கூடாது என்கின்ற மரண பயம் அனைவருக்கும் கண்ணிலையும் தெரியுது. அதே மாதிரி விஜய் கட்சியினுடைய அந்த கட்டமைப்பு, அந்த செயல்பாடுகள், அவங்க என்ன வியூகத்துல போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே புதுமையா இருக்கு. ஒரு அரசியல் கட்சினா எடுத்த உடனே இதுக்குன்னு ஒரு சில விஷயங்களை பண்ணி படிப்படியா வளர்ந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வர்றதுதான் நம்ம எல்லாரும் கண்கூட பார்த்திருக்கிறோம். இது எடுத்ததும் ஒரு விருட்சமா வந்து நின்று ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமும் மக்களுக்கு ஒரு கேள்விக்குறியா இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு அதிபயங்கரமா இருக்கு. எப்பவுமே அரசியல்வாதிகளுக்கு மக்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். அதிலும் விஜய்க்கு மிகுந்த ஆதரவு மக்கள் மத்தியில இருந்துகிட்டே இருக்குது. இதை பார்க்கும் பொழுது ஒரு அரசியல் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு தான் தோணுது.
இப்போ விஜயோடைய வருகையை பார்த்து பழங்கால கட்சிகள் எல்லாம் வந்து விறுவிறுப்பா வேலை செய்ய தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு விஜயோட ஜாதகத்துல நாடாளக்கூடிய தன்மை அதீதமா இருக்கு.
பொதுவா வந்து நம்ம நாட்டை ஆண்டவர்களுடைய ஜாதக அமைப்புல பாத்தீங்கன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையும் கடக ராசி சம்பந்தப்படும், பூச நட்சத்திரம் சம்பந்தப்படும், அல்லது கடக லக்னமாவது இருக்கும். இப்படி அந்த கடக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு உகந்த கிரகமாக கருதப்படுகிறது. இது வந்து பாரத பூமி. அந்த பாரத பூமி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 4ஆம் இடம், சந்திரனுடைய வீடு கடகராசி. அப்ப அந்த கடக ராசியில தான் விஜய் அவர்கள் பிறந்திருக்கிறாங்க. அந்த கடகராசி பூச நட்சத்திரத்துல வேற பிறந்திருக்கிறாங்க. அவருக்கு பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு அப்படிங்கிற கூடிய விஷயத்துல ஜாதகம் ஆப்டா தான் இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத முழு ஜாதக ஆய்வுல நம்ம ஏற்கனவே பல பேட்டிகள்ல தெரியப்படுத்திருக்கோம். விஜயனுடைய ஜாதகம் அரசியல் ஜாதகம் தான். ஆனாலும் அரசியல்ல எந்த அளவுக்கு அவர் போக முடியும், அரசியல்ல எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஜாதக கட்டத்துல இருக்குதுங்க.
என்ன இருக்குது சார் அவருடைய ஜாதக கட்டத்துல?
இப்ப விஜயனுடைய ஜாதகம் பாத்தீங்கன்னா இப்ப நம்மகிட்ட இருக்குது. அவர் வந்து பிறந்திருக்கிறது வந்து 22/6/1974 கடக ராசி பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. இப்ப அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை பாத்தீங்கன்னா சுக்கிர திசையில் குரு புத்தி. இந்த குரு புத்தி விஜயனுடைய ஜாதகத்துல மிக முக்கியமான பங்கு இந்த குரு புத்தி தான். எப்பவுமே ஜாதகத்திற்கு திசை முக்கியம், திசையை விட புத்தி முக்கியம், புத்தியை விட அந்தரம் முக்கியம். இந்த அந்தரம் என்று சொல்லப்படக்கூடியது அந்த திசையில் வரக்கூடிய புத்தி, புத்தியில் வரக்கூடிய அந்தரம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் ஒரு விஷயம் நினைச்சேன், அதுக்குள்ள அது கைமாறி போச்சு. அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்டை நிர்ணயிக்கக்கூடியதுதான் அந்தரம். நீங்க அந்த இடத்துக்கு போறீங்க அப்படிங்கறது நினைக்கிறது உங்களுடைய புத்தி. உங்களுடைய புத்தி சொல்லி தான் நீங்க அங்க போறீங்க. திசை அது சம்பந்தப்பட்டவர்களை உங்களிடம் ஐக்கியப்படுத்துவது திசை. இப்படி ஜாதகத்துல பல நிலைகள் இருக்கு. அப்படி பார்க்கையில விஜய்க்கு இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. இது என்ன, இவருடைய கன்னி லக்கணத்திற்கு 9ஆம் வீட்டு அதிபதியினுடைய திசை. 9ஆம் வீடு அதிபதிங்கும்போது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் என்பது தகப்பனுடைய வம்சாவளியில் வரக்கூடிய புண்ணியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம். அப்போ விஜயனுடைய அப்பா ஒரு டைரக்டர், சினிமாவுக்காக பல காலங்கள் பயணித்தவர், விஜயே அவர் தான் அறிமுகப்படுத்தினவர். அப்படிங்கும்போது தகப்பனுடைய புண்ணியம் விஜய்க்கு கண்டிப்பாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு. ஆனா தகப்பன் எங்க விதை போட்டார்? சினிமாவில். அப்ப சினிமாவில் அவர் ஹிட் ஆயிட்டே வந்துட்டாரு. அப்ப அரசியல் களம் காணும் பொழுது, அந்த அரசியல் களம் காணும் பொழுது விஜய்க்கு அந்த 9ஆம் இடத்து திசை எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கும். சூரியனுக்கு அதிபதியும் தகப்பன் தான். நம்ம அந்த 9ஆம் வீட்டுக்கு அதிபதியும் தகப்பன் தான். அப்போ ஒரு மனிதன் அரசியலில் இறங்குவதற்கு, அரசியலில் வெற்றி பெறுவதற்கு சூரியன் மிக முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அந்த சூரியன் விஜய்க்கு 10ஆம் வீட்டில் திக்பலம் பெற்றிருக்கிறார். அது ஒரு வகையில் சிறப்பு. அதுவும் வெகு ஜன மக்கள் தொடர்பு கொள்வதற்கு ஏற்றவாறு 10ஆம் இடத்தில் புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனுடன் சூரியன் இருக்கிறார். அதனுடன் ஜனங்களுடைய தொடர்பை குறிக்கக்கூடிய சனி பகவானும் இருக்கிறார். இது வரைக்கும் வந்த அரசியல்வாதிகள்லாம் ஒவ்வொரு பேட்டர்ன் ஸ்டைல்ல வந்திருப்பாங்க. ஜாதி கட்டமைப்புல வந்திருப்பாங்க, மத உணர்வுல வந்திருப்பாங்க, இப்படிலாம் வந்திருப்பாங்க. இவர் எல்லாம் கலந்து வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 10ஆம் இடத்தை தொடர்பை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடைய ஆற்றல். அந்த சனி பகவான் தொடர்பு, மக்கள் தொடர்பு என்பது புதன். அது புதனுடைய வீடு. கன்னி லக்னமே புதனுக்கு உண்டானதுதான். அப்ப அந்த கன்னி லக்னத்துல புதன் ஆட்சி, சூரியனோடு இணைந்து சனியோடு இணைந்திருக்கிறார். அப்போ அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் எல்லாத்தையும் கொடுப்பார், மக்கள் ஆதரவையும் கொடுப்பார். ஆனா என்ன இதுல ட்விஸ்ட்னு கேட்டீங்கன்னா, அந்த சூரியன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரமானது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகுவனுடைய நட்சத்திரம். அந்த ராகு முடக்க ராசியாக வருகிறது. அந்த சூரியன் வந்து ராகு நட்சத்திரத்துல, திருவாதிரை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால, அந்த சூரியனே இவருக்கு முடக்கு நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால அரசாங்க தொடர்புடைய அந்த சூரியன் போய் முடங்கக்கூடாது. அப்படி முடங்குவதால் அரசியலில் இவர் எதிர்பார்க்காத துரோகங்களை சந்திப்பார், எதிர்பார்க்காத சில இன்னல்களை சந்திப்பார். தகப்பனுக்கும் இவருக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒத்து வராத ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா இவருடைய கருத்துக்களை தகப்பனார் ஏற்றுக்கொள்ள மாட்டார், தகப்பனாருடைய நிழலில் இவர் இருக்க மாட்டார். இது எல்லாமே இந்த சூரியனால் ஏற்படக்கூடிய விளைவு. இன்னும் ஒருபடி மேல சொல்ல போறதா இருந்தா, அவருடைய பர்சனல் வாழ்க்கையில அவர் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்க மாட்டார். ஏதாவது முக்கியமான படப்பிடிப்பு வெளியில வரணும் அப்படின்னா மட்டும்தான் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அவர் எந்திரிப்பார். இல்லைன்னா பாருங்க, அவருடைய பர்சனல் வாழ்க்கையில அவர் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கவே மாட்டார். சூரியன் உதிச்சு ரொம்ப நேரம் ஆன பிறகு தான் எந்திரிப்பார். ஏன்னா சூரியன் தான் முடக்கு. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள், உற்றார் உறவினர்கள், தகப்பன் வழி சொந்தம் எல்லாமே கட்டாய் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கன்னி லக்கணத்திற்கு 7ஆம் பாவகம் மீனம். அந்த மீன வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் இவருக்கு மாரகாதிபதி, பாதகாதிபதி. பாதகம் என்றால் எதிரி, மாரகம் என்றால் மரணம். இந்த இரண்டுக்கும் திசையை கொடுக்கக்கூடிய குரு வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்ந்து தன்னுடைய சொந்த நட்சத்திர, ஒரு எதிரி போய் தான் சொந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்து அப்படி இருக்கும். ஒரு எதிரி தான் சொந்த வீட்டுல போய் உட்கார்ந்து அவன் எவ்வளவு பலமா இருப்பான். அதே மாதிரி இந்த குரு எதிர் நட்சத்திரத்துல போய் அமர்ந்திருக்கிறது புரட்டாதி நட்சத்திரத்துல போய். அப்ப இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல அமரக்கூடிய குரு என்ன பண்ணுவாருன்னா இவருக்கு சகல தடைகளையும் கொடுப்பார். இப்ப ஏன்னா இப்ப நடக்கிறது சுக்கிர புத்தியில குரு புத்தி, சுக்கிர தசையில் குரு புத்தி. அப்ப அந்த குரு என்ன பண்ணுவாரு? எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வருவார். ஆகையினால இப்ப அந்த பிரச்சனைகளை எல்லாம் இவர் சந்திச்சுட்டு இருக்கிறார்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து வெற்றி பெறுவாரா மாட்டாரா அப்படின்றத நிர்ணயிக்கிறது வந்து அவர் வைக்கக்கூடிய கூட்டணி. அவர் தேர்ந்தெடுக்கிற கூட்டணி வந்து சரியானதா இருந்தா, பலம் வாய்ந்ததா இருந்தா மட்டும்தான் நம்ம அவர் அரசியல்ல வலுவா களம் காண்பார் அப்படின்னு யோசிக்கலாம் சார். ஆனா அந்த கூட்டணியே இன்னும் முடிவுக்கு வராம இருக்கு. அவரோட கூட்டணி சேர்றதுக்கு எல்லாரும் தயங்குறாங்க. முன்னாள் தலைவர்கள், அமைச்சர்கள் கூட அவர் கட்சியில சேர்ந்தாலும் ஒரு கட்சி அதிகாரப்பூர்வமா கூட்டணி வைக்க மாட்டாங்களே.
கூட்டணி வைக்கிறதுக்கு ஏன் தயங்குறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதக நிலைப்பாடுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய கட்சி சார்ந்த அவருடைய நடவடிக்கைகள் அவர் எப்படி இருக்கிறாரு, காங்கிரஸோடு போலாம் அப்படிங்கிற எண்ணம் அவருடைய அடிமனதுல இருக்குது. அதிமுகவுல இருந்து வந்த ஐயா அவரு செங்கோட்டையன் அவர்கள் கூட இருக்கிறாங்க.
செங்கோட்டையன் அவர்கள்,
அப்போ இவங்க வந்து அதிமுக கூட போகாம காங்கிரஸோட கூட்டணி அமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவர்களுடைய ஆழ் மனதில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருந்தால் இவரை நம்பி வரக்கூடிய பிற கட்சிகள், இப்ப பாமகவா இருக்கட்டும், விஜயகாந்த் கட்சிகளா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், பெரிய பெரிய கட்சிகள் எவ்வளவு இருக்குது.
தேமுதிக.
இந்த கட்சிகள் விஜயை நம்பி பயணிப்பதற்கு அவர் யாரை நம்புறாருங்கிறத பொறுத்து தான் இருக்கு. இப்ப காங்கிரஸை நம்பி இவர் இறங்குறாருன்னா காங்கிரஸ் வந்து பலமா இருக்கணும் இல்லையா? காங்கிரஸ் பலம் இல்லாம இருக்கு. அப்போ விஜய் நம்பக்கூடிய காங்கிரஸ் பலம் இல்லாமல் இருக்கும் பொழுது விஜய்க்கே அதுல டவுட் வருது, நம்ம இதுல இறங்குனா பிரச்சனை வருமா, நம்மளை நம்பி வருவாங்களா அப்படிங்கிற குழப்பம் விஜய்க்கே இருக்கு. அப்ப அந்த குழப்பம் அவருக்கு தீர்ந்தா தானே மத்த கட்சிகள் கூட்டணிக்கு வருவாங்க. அந்த குழப்பத்துலதான் அவரும் இன்னும் நீடிச்சிட்டு இருக்கிறாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அடிப்படை கட்டமைப்பு பணிகள். இப்ப டிவிகேங்கிற கொடி எல்லா இடத்துலயும் பறக்குது. அந்த அடிப்படை கட்டமைப்புக்கு இவர் என்ன செய்திருக்கிறார் என்பது இன்னும் மக்களுக்கு சென்றடையல. நம்ம திமுக வந்து இந்த அளவுக்கு வெற்றி பெறாங்கன்னா அதற்கு காரணம், இப்ப நீங்க 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க, அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட பொறுப்புகள், அவங்களுடைய அடிப்படை கட்டமைப்பு, இதுல 25% பேர் திமுக வந்துருவாங்க. மாவட்டம், வட்டம், உள்வட்டம், அப்படி எவ்வளவோ பதவிகள் அதுல இருக்கு. இந்த எண்ணிக்கையை நீங்க குடும்பத்துல உள்ள எண்ணிக்கை உள்ளவங்க ஓட்டு போட்டாலே அந்த ஓட்டே திமுகவுக்கு வந்துருது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அதற்கான உழைப்பு இவர் எந்த அளவுக்கு செலவிட்டு இருக்கிறாருங்கிற இது இருக்கு. அப்ப இந்த புத்தி குரு புத்தி நடக்கும்போது அதெல்லாம் சிந்திக்க விட மாட்டார். ஏன்னா பகையானவர் புத்தி, பகையானவர் எங்க இருக்காரு? பகை ஸ்தானத்துல 6ஆம் வீட்டுல இருக்காரு, கும்பத்துல. அப்போ அந்த எதிரிகளுடைய வலிமை தெரியாது. எதிரிகளுடைய வலிமை தெரியாம தான் போய் நிக்கிறது. பூனை குட்டி போய் சிங்கத்திட்ட போய் முறைக்கிறது. சிங்கம் பயந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போனவனே நம்மளை பார்த்து பயந்துட்டான்னு நினைக்கிறது. சிங்கம் எப்போ எந்திரிக்கும்னு தெரியாது. அந்த நிலைமையில இருக்கு.
அப்போ டிஎம்கே தான் சிங்கம், விஜய் அவர்கள் பூனை அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
டிஎம்கே சிங்கன்னு சொல்ல வரல, அவங்களாம் அந்த அளவுக்கு ஆழமா இருக்கிறாங்க மக்கள் தொடர்போட. ஆனா வெளியில தெரியல, இது அவருக்கு புரியாம இருக்குதுங்கிற சொல்ல வரேன்.
இப்போ பொதுவா நம்ம பார்க்கும் பொழுது சதவீதத்துல சொல்லணும்னா அவரோட வெற்றிக்கு எத்தனை சதவீத வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நம்ம சதவீத அடிப்படையில அதை பிரிக்க முடியாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தடவை வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தாங்க இல்லையா, இந்த திட்டத்திலே நிறைய வாக்குகள் வந்து முடங்குது. கிட்டத்தட்ட 1 கோடி வாக்குகள் முடங்குது. அது மட்டும் இல்லாம இந்த இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு பாருங்க விஜய்க்கு. இந்த இளைஞர்கள் பட்டாளத்துல எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குங்கிறது தெரியல. இவர்கிட்ட வரக்கூடியவங்க எல்லாருமே இளைஞர்கள். அந்த இளைஞர்கள்ல பாதி பேருக்கு ஓட்டு இல்லைன்னா இது ஒரு பிரச்சனை. அங்க முதியவர்களுக்கு ஓட்டு இல்லைங்கும் போது அது திமுகவோ அண்ணா திமுகவை பாதிக்குது, பெருவாரியா திமுகவை பாதிக்குது. அப்போ 2 பேருக்குமே அங்க பலம் இழந்து வருகுது. அப்போ இதுல சதவீதத்தை நம்ம நிர்ணயிக்க முடியாது. அப்போ புதுசா வரக்கூடிய அந்த இடைப்பட்ட வயது இருக்காங்க இல்லையா, ஒரு 30 வயசுக்கு மேல ஒரு 50 வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்டவர்கள் நிர்ணயிக்கக்கூடியதுதான் இந்த தடவை அரசியல். அவங்க ஆழ்ந்து எந்த அளவுக்கு அரசியலை புரிஞ்சிருக்காங்கிறத பொறுத்து இருக்கு. பொதுவா 40 வயசுக்கு மேல உள்ளவங்க ரஜினி ரசிகராவோ கமல் ரசிகராவோ இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி உள்ளவங்க தான் விஜய் ரசிகரா இருப்பாங்க. அதுலயும் பாதி அஜித் அப்படி இப்படின்னு போய் புரிஞ்சிடும். இந்த கோபதாபங்கள் ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு கணிப்புக்கு இப்ப இருக்கக்கூடிய கூட்டத்தை வச்சோ கொடி பிடிக்கிறத வச்சோ நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஆனா ஆதரவு இருக்கு, விஜய்க்கு ஆதரவு இருக்கு. அவர் வந்து கூட்டணி அமைக்கக்கூடிய முறையை வச்சுதான் அவருக்கு வெற்றி கிடைக்கும்.
இப்போ விஜய் வந்து அரசியல்ல வளர்ந்து வர சூழல்ல திடீர்னு வந்து மத்திய அரசு அவங்க கூட்டணிக்கு ஒத்து வரல, பாஜகவோட விஜய் கூட்டணி வைக்க ஒத்து வரல அப்படின்னா இந்த கரூர் சம்பவத்துல சிபிஐ வைத்து ஒரு செக் வைக்க வாய்ப்பு இருக்கு, அதன் மூலமா அவர் கைது செய்யப்படவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய தகவல் சொல்லப்படுது சார். இது நடக்குமா?
செக் வைக்கிறதுக்கு வாய்ப்புன்னா அது செக்குன்னு சொல்ல முடியாது. அது அவங்க கடமை செய்யறாங்க. இப்போ கரூர் எந்த சம்பவம் நடந்தாலுமே அதை உடனே ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாது. அதை ஒரு 3 மாசம் விசாரணைங்கிற பேர்ல யார் பக்கம் தவறு இருக்குங்கிறத ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயத்துல இவங்க சைடு என்னென்ன மைனஸ் இருக்கு. இப்ப விஜயை பார்க்கறதுக்காக வந்த கூட்டம் தான் கரூருக்கு, வேற யாரையும் பாக்குறதுக்கு வரல, விஜயை பாக்குறதுக்காக வந்த கூட்டம். அப்ப ஏன் இவங்க கிளம்புறதுக்கு இவ்வளவு டிலே ஆச்சு, ஏன் மக்களை போய் சென்றடைறதுக்கு இவ்வளவு டிலே ஆச்சு, அங்க பாதுகாப்பு யார் மிஸ்டேக் பண்ணது, இவங்க எதை சொல்லி அப்ரூவல் வாங்கியிருக்காங்க இப்படிங்கிற இதெல்லாம் முடிச்சிருப்பாங்க. இப்ப முடிச்சு ஒரு தெளிவுக்கு வருவாங்க. தெளிவுக்கு வரும்பொழுது விஜய் பக்கத்துல நிறைய மைனஸ் பாயிண்ட் இருக்கக்கூடிய பட்சத்துல இது அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ விஜய் அவர்களுடைய கட்சியோட சேர்ந்து மற்ற தலைவர்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு வராங்க சார். மற்ற கட்சிகள்ல இருந்து முன்னாள் அமைச்சர்கள், இப்போ எடுத்துக்காட்டுக்கு செங்கோட்டையன் ஆகட்டும், இது போன்ற மற்ற கட்சியினர் ஆதரவு கொடுக்க வரும்பொழுது அவங்களுடைய ஜாதக அமைப்புகள் விஜயோட ஜாதகத்தை ஏற்றி விடவும் வாய்ப்பு இருக்கு, வீழ்ச்சி அடைய செய்யவும் வாய்ப்பு இருக்கு. இது போல செங்கோட்டையன் சேர்ந்ததோடைய விளைவு என்னவா இருக்கும் சார்?
கண்டிப்பா ஒரு நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு அரசியல்வாதி, எந்த விஷயத்தை எப்படி பிளான் பண்ண, பொதுவா வந்து ஒரு கட்சி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு இடத்துல செங்கோட்டையன் அவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட 9 முறை வெற்றி பெற்றவர். அவரை நம்ம சாமானியமா எடை போற்ற முடியாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து, புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்து, எடப்பாடி அவர்கள் காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் அப்பேற்பட்ட ஒரு பெரிய தலைவர் வந்து விஜய் பக்கத்துலயும் போயிருக்காருங்கிறது வந்து அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பலம் தான். எப்படி கண்ணன் தேரோட்டியா வந்து கர்ணனை வீழ்த்த முடிஞ்சிச்சோ அந்த கதை தான் இன்னைக்கு தேரோட்டியா இருக்கக்கூடிய அவரே ஆக்சுவலா ஆரம்ப காலங்கள்ல ஓட்டுநரா இருந்துதான் அரசியலுக்குள்ள நுழைஞ்சதா சொல்லுவாங்க செங்கோட்டையன் அவர்களை. அப்ப அந்த அப்படி ஒரு பார்த்தசாரதி கிடைச்சிருக்காரு விஜய்க்கு. அது ஒரு பெரிய பலமா தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா அவருடைய நேரம் இப்ப சரியில்லாம தான் சார் இருந்தது.
ஆமா,
அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து கூட அதிமுக விலக்கிட்டாங்க.
அது நம்மளே ஒரு நம்ம பேட்டியிலே கொடுத்துருக்குறோம். அதாவது எப்பேற்பட்ட ஆட்களுக்கும் நேர பலன்கள் ரொம்ப முக்கியம். அது எப்பேற்பட்ட ஆளா இருக்கட்டும், அவங்களுக்கு நேர பலன் சரியில்லைங்கிறது வரும் பொழுது சம்பந்தம் இல்லாத இன்னொரு நபர் வெற்றி கண்டு போயிடுவார். அது மாதிரிதான் இப்ப அவருக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாத ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுதுதான் அவ்வளவு பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட எல்லாம் இருந்தவர் இன்னைக்கு இவர்கிட்டையும் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அரசியலை பொறுத்த மட்டும் செங்கோட்டையன் தான் சீனியர், விஜய் இன்னைக்கு பூத்த மலர் தான். அப்படி பார்க்கும் பொழுது அவர் வந்திருக்காருன்னா அதை பெருந்தன்மையா அவரும் ஏத்துட்டு இருக்காங்க, அவரும் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது சேர்ந்திருக்கிறது பலம் தான். ஆனா அதே சமயத்துல அந்த வியூகம், இவர் சொல்லக்கூடிய வியூகத்தெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்களாங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இந்த கட்சியோட கூட்டணி வைங்க, இந்த கட்சியோட வைக்காதீங்க அப்படின்னு சொன்னா அதை விஜய் ஏத்துக்கணும். ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது அங்க யாரெல்லாம் இருக்கா? புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு, ஆதவ அர்ஜுனா இருக்கிறாரு. அப்ப அவங்க தான் இந்த கட்சிக்கு சீனியர். இவர் போற போற வீட்டுக்கு புது வீடா இருந்தா கூட அந்த புது வீட்டுக்கு அவங்க எல்லாம் கிரகப்பிரவேசம் நடத்தி வரவேற்கிற இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர் சொல்லக்கூடியதை அவங்க எல்லாம் ஏத்துக்கணும். அப்படி ஏத்துக்கிட்டாங்கன்னா அது நன்மை பயக்கக்கூடியதா தான் இருக்கும். இவங்களுடைய எந்த கட்சியா இருந்தாலுமே அவங்களுடைய சுய லாபத்துக்காக பார்க்காம மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை தக்க வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலையை யோசிச்சாங்கன்னா வெற்றி அடையலாம். ஜாதகமும் ஒத்து போகணும்.
தமிழக அரசியல் களத்துல புது வருகையா வந்திருக்க விஜய் அவர்கள் குறித்த ஜாதகத்தை ரொம்ப தெளிவா எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
பிரைம் லொகேஷன்ல பிளாட்ஸ் வாங்கி ஸ்மார்ட்டா இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் ராகாவின் எம்எஸ்கே மெகா சிட்டி தான். தக்கோலம் அருகிலப்பாடியில் இருக்கும் இந்த பிளாட்ஸ் 600 ஸ்கொயர் ஃபீட்டே வெறும் 4.5 லட்சத்துல இருந்து தொடங்கலாம். சிஎம்டிஏ அண்ட் ரெரா அப்ரூவ் பெற்ற இந்த பிளாட்ஸ்க்கு மிக அருகாமையிலேயே Thakkolam railway station, express highway, national ஹைவேன்னு எல்லா வசதியுமே இருக்கு. அவ்வளோ ஏன், கூடிய விரைவில் பரந்தூர் ஏர்போர்ட்டே வரப்போகுதா. அப்புறம் என்ன யோசனை? இன்னைக்கே முன்பதிவு செய்ய திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளுங்க.